வணக்கம் உறவுகளை, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் கோபி உடைந்தால் ராதிகா மன்னிப்பு கேட்க, மன்னிப்புன்னு கேட்டா எல்லாம் சரியாகி போயிடுமா என்ன, என்னைக்கும் விட்டு கொடுக்காத என் அம்மா இன்னைக்கு என் பிள்ளையே இல்லை சேர்த்து போயிட்டான்னு தலைமூழ்கிட்டாங்க என்று சொல்லி அழுகிறார். அம்மா அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நான் எவ்வளவு சொல்லி நீ கேட்கல, அவங்கள கோர்ட் கேஸ்ன்னு கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. எந்த ஒரு பிள்ளையும் செய்யக்கூடாத பாவத்தை என் அம்மாவுக்கு நான் செஞ்சிட்டேன், ரொம்ப நன்றி என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து பாக்கியா வீட்டில் எல்லோரும் ஒன்று கூடி ஈஸ்வரி செய்த விஷயத்தை பற்றி பேசுகின்றனர். செல்வி, அம்மா இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன்னை அவங்க பொண்ணுன்னு சொல்லும் போது எனக்கு புல்லரிச்சிருச்சு. இப்பதான் அவங்களுக்கு உன்னுடைய அருமை புரியுது. எல்லாம் சரிதான், ஆனால் பார்க்கிங் ஏரியாவுக்கு கோபி சாரை இழுத்துட்டு போய் அங்க தலையில தண்ணி ஊத்தி இருக்கலாம், எனக்கு தான் பெண்டு கலண்டு போச்சு என்று சொல்கிறார். அடுத்து பாக்கியா நடந்து வர எதிரில் ராதிகா மயுவிடம் வர, பாக்கியா மயுவுக்கு நன்றி சொல்ல ராதிகாவிடம் பொண்ணை நல்லா வளர்த்திருக்கிறீங்க என்று சொல்ல, எதுக்கு இப்படி ராமா போடுறீங்க, நீங்க என்ன அன்னை தெரேசாவா என்று அதிர்ச்சி கொடுக்கிறார் ராதிகா. என்னை கேட்காமல் என் பொண்ணை எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வரலாம், இதுவே நான் இனியாவை கூட்டிட்டு போயிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கோபப்படுகிறார். பாக்கியா நான் செஞ்சது தப்புதான் என்று மன்னிப்பு கேட்க, தெரியாம செஞ்சாதான் மன்னிப்பு, தெரிஞ்சு செய்தா அதுக்கு மன்னிப்பு கிடையாது, இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் இருக்காது என்று சொல்லிவிட்டு கிளம்பி வருகிறார். அடுத்து ராமமூர்த்தி ஈஸ்வரிக்கு ஜூஸ் கொடுத்து எதை பத்தியும் யோசிக்காத நிம்மதியா இரு என்று ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கும் மீண்டும் வாசலில் வந்து நின்று கோபி அம்மா என்று கூப்பிட்டதும் ஆவேசப்படும் ராமமூர்த்தி அங்கேயே நில்லு, உள்ள வந்த காலை வெட்டிடுவேன் என்று எச்சரிக்கிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.